அதிமுக இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா சமீப காலமாக தன்னோட செயல்பாடுலாம் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையை தாஜா செய்வது, இந்த விஷயங்களை வந்து இப்போ அதிகமாக கையில் எடுத்து பண்ணக்கூடிய விஷயமா நினைக்கிறாங்க. எனக்கு பார்க்குறீங்கன்னா வந்து சமீபத்தில் நடந்த ஒரு கிறிஸ்மஸ் விழா, சென்னையில் நடந்த கிறிஸ்மஸ் விழா அதிமுக சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்கிறார். கலந்து கொண்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தால் அடுத்து வருகின்ற ஆட்சி அதிமுக ஆட்சின்னு அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் சொல்றாரு. அதாவது மதம் மாறிய பட்டியலினத்தை சேர்ந்த கிறிஸ்தவர்கள் அவர்கள் சலுகைகள் மறுக்கப்படுகிறது, மீண்டும் அதிமுக ஆட்சியில் வந்தால் அந்த சலுகைகள் அவர்களுக்கு கிடைக்கப்பெறும், அவர்களுக்கு மறுக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லி முடிச்சு வழக்கமாக சொல்றாரு, அதிமுக ஆட்சியில் தான் வந்து ஜெருசலம் போவதற்கு உண்டான யாத்திரைக்கு உண்டான ஏற்பாடு செய்யப்பட்டது. இன்று ஒருவர் கூட செல்வ செல்வதில்லை அந்த திமுக ஆட்சியில். அதிமுக ஆட்சியில் வந்தால் மீண்டும் புத்துயிர் பெற்று திரும்ப பெற பெறப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த அ கிறிஸ்தவர்களுக்கு தாஜா செய்வது வேலையாக செய்வதாக சில பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நம்ம ஆரம்பத்துல இருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது தான், திமுக இந்துக்களுக்கு எதிரி அப்படின்னு சொன்னா அதிமுக இந்துக்களுக்கு துரோகி. இதை நம்ம வந்து எப்பொழுதுமே நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏற்கனவே ஆஹ் எடப்பாடி பழனிசாமி கடந்த கொஞ்ச நாட்களாக இப்போ ஆட்சியில் இல்லாதனால எதை செய்தால் நமக்கு ஆட்சி கிடைக்கும் அப்படின்னு என்று ஒரு எதிர்பார்ப்பில் இதெல்லாம் அவர் செய்துட்டு இருக்கார். ஆனால் ஒரு விஷயத்தை அவருக்கு வந்து ரொம்ப தெளிவாக அவருக்கு இன்னும் புரியலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏற்கனவே இதே போன்ற ஒரு செய்தியை நம்ம சொ பண்ணும்பொழுது இதே செய்திகள் சிந்தனைகளில் நான் இதே விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். ஜெயலலிதா ஒரு முறை வந்து அருமனையில் போய் ஒரு இதே கிறிஸ்தவ கூட்டத்தில் நடக்கும் பொழுது கிறிஸ்தவர்கள் அவர்களுக்கு சொந்தமான எந்த பகுதியில் வேணாலும் சர்ச்சை கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்படும் அப்படின்று அவர்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் அப்படி வாக்குறுதி கொடுத்தும் கூட அங்கே இருக்கிற கிறிஸ்தவர்கள் அதிமுகவுக்கு பெருமளவில் ஓட்டு போடலை. அப்படி ஒருவேளை ஓட்டு போட்டிருந்தா ஜான் தங்கம் ஜெயித்திருக்கணும், இல்லைன்னா ஒரு ரெண்டாவது இடத்துக்காவது வந்திருக்கணும். எதுவுமே நடக்கலை. அப்போ இந்த வரலாற்று விஷயங்களை வந்து சிறிது வந்து அவர் வந்து பின்னோக்கி பார்க்கணும்னு நினைக்கிறேன் எடப்பாடி பழனிசாமி. அதை தவிர அவர் சொல்லியிருக்கிறது எவ்வளோ ஒரு துரோகம்ங்கிறதுக்கு நீங்க பார்க்கணும். இயேசுவினுடைய அருளால இவர் ஆட்சிக்கு வருவாராம். அப்ப எவ் எவ்வளோ ஒரு பச்சையாக, இதனால உங்களுக்கு எந்த ஓட்டும் கிடைக்க போறதில்லை, ஆனாலும் ஓட்டிற்காக எந்த அளவுக்கு இவர்கள் கீழிறங்கி செல்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அப்ப வந்த உடனே இவங்க என்ன பண்ணுவாங்களாம், யாரெல்லாம் வந்து ப மதம் மாறிய பட்டியல் இனத்தவர்களுக்கு சலுகைகளை இவர்கள் தருவார்களாம். அப்ப எவ்வளோ டைரக்டா இவங்க சொல்றாங்க, இனி வந்து பட்டியலின மக்களுக்கு நாங்கள் துரோகம் செய்வோம் அப்படிங்கிறத எவ்வளோ தெளிவாக அவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காருங்க. அதை நம்ம பார்க்கணும். ஏன்னா அதுதானே உண்மை. நீங்க வந்து இன்னைக்கு பட்டியலின மக்களுக்கு நாங்கள் தான் எல்லாம் செய்கிறோம் அப்படின்னு ரெண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி சொல்லிக்கிறீங்க. ஆனா மதம் மாறிய பட்டியலின மக்களுக்கும் நாங்கள் சலுகைகளை நாங்கள் தருவோம் அப்படின்னு சொன்னா அப்ப இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு நீங்க துரோகம் தானே செய்றீங்க. சரி, அப்படி இன்னொரு விஷயத்தை இதுல பாருங்க. நீங்க இங்கிருந்து வந்து கிறிஸ்தவத்துக்கு எதை சொல்லி மதம் மாத்துறாங்க? கிறிஸ்தவத்துல ஜாதி இது ஜாதி பேதம் கிடையாது, அங்க எல்லாரும் சமமாக நடத்தப்படுகிறார்கள் அதானே சொல்லி மதம் மாத்துறான். ஹிந் இந்த ஹிந்துவான்னு இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த உரிமையும் கிடையாது இதுதானே இவங்க சொல்லுவாங்களே, இவங்களுடைய வழிகாட்டி ஈவேரா தானே சொல்லுவாரு, ஹிந்துவாக நீ இருக்கிற வரை உனக்கு வந்து எந்த உரிமையும் உனக்கு கிடையாது, இவங்க தானே சொல்றாங்க. ஏன்னா அதனுக்கு வந்து ஜாதி பாகுபாடுகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கிறிஸ்தவத்துலதான் ஜாதி பாகுபாடு இல்லையா? அப்ப கிறிஸ்தவனா ஆனதுக்கு அப்புறம் அவனுக்கு ஏது ஜாதி? அங்க ஏன் பட்டியல் இனத்தவருங்கிற டேக் ஏன் அங்க வரணும்? அப்ப அந்த டேக் அங்க வருது, அங்கேயும் அப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொன்னா அப்ப இவர் கிறிஸ்தவனை பார்த்து என்ன கேட்கணும் இவங்க எல்லாரும்? நீ ஏன்டா ஏமாத்துற எங்க ஹிந்து மக்களை? அதான அர்த்தம். மக்களை வந்து நீ ஏமாற்றுகிறாய், நீ ஏமாத்தி நீ வந்து மதம் மாத்த செய்கிறாய், அப்ப நீ வந்து ஒரு துரோகி அப்படின்னு சொல்லி இவர் சொல்லணும்ல. அப்ப அங்கேயும் நீ வந்து ஜாதியை நீ கொண்டு போற, ஜாதியை ஒழிக்கிறேன்னு தானே இவங்க எல்லாம் கிளம்புறாங்க. அப்ப கிறிஸ்தவத்துல ஜாதியை ஒழிக்க போறேன்னு சொல்லி இவங்க போயிருக்கணும்ல. கிறிஸ்தவத்திலே அப்ப ஜாதி இருக்கு அப்படிங்கறது இல்ல நீங்க ஒத்துக்கிறீங்களா? ஏதாவது ஒரு பக்கத்துக்கு நீங்க வழி வரணும். ஒன்னா கிறிஸ்தவத்துல ஜாதி இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு எதுக்கு நீங்க வந்து சலுகை தரேன்னு நீங்க சொல்லணும்? தேவையே இல்லையா அவங்களுக்கு? எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ண போகிறார்கள். ஒரு எதற்காக வந்து இந்த ஒதுக்கீடுகள்லாம் வந்தது, சலுகைகள்லாம் வந்தது? அவர்கள் வந்து இந்த சமுதாயத்திலிருந்து ஒதுக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு வந்து ஒரு பண உதவி தரணும், அவங்களுக்கு ஒரு சலுகைகள் கிடைக்கணும், அப்ப இந்த சமுதாயத்துல அவங்க மேம்பட்டு வருவார்கள் அப்படிங்கிறதுக்கு தானே இந்த இடஒதுக்கீடுகள், இந்த சலுகைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அங்கதான் எல்லாரும் ஒரே போல ட்ரீட் பண்ணப்படுகிறார்கள் அப்படிங்கும் பொழுது அங்க எதற்காக இந்த இடஒதுக்கீடு தரணும்? தேவையில்லையே. அந்த சலுகைகள் எதுக்காக அவங்களுக்கு தரணும்? தேவையில்லையே. அப்படி அந்த சலுகைகள் கொடுக்கப்படும் அப்படி என்று பேசினால் அப்ப அந்த மதத்திலும் ஜாதி இருக்கிறது என்று ஒத்துக்கிறார், அங்கேயும் ஜாதிய கொடுமைகள் இருக்கு அப்படிங்கிறதை ஒற்றுக்கொள்கிறார். ஏதாவது ஒண்ணுக்கு ஒத்துக்கணும்ல இவங்க. அப்படி ஒத்துக்கொள்வாரே ஆனால் அப்ப அந்த கிறிஸ்தவர்களை பார்த்து கேட்பாரா, இந்த உங்க மதத்துல இவ்வளவு ஜாதி பிரச்சனை இருக்கு, முதல்ல ஜாதி இல்லைன்னு நீங்க தான் சொல்லி ஏமாத்தி நீங்க ஏன் மதம் மாத்துறீர்கள், இது அயோக்கியத்தனம் இல்லையா அப்படின்னு இவங்க கேள்வி கேட்பாங்களா? அப்ப ஹிந்து மக்களை முட்டாள்களாக்கி எப்படியெல்லாம் வந்து மதம் மாற்றுவது, இந்துக்களை மதம் மாற்றுவதற்கு இந்த கட்சிகள் எல்லாம் எப்படி வந்து உதவி புரிகிறார்கள்ங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு பக்கம் இந்த சிறுபான்மையினர்களுக்காக தாஜா செய்வது என்பது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இது எப்படிப்பட்ட மதமாற்றத்திற்கு வழிகோலுங்கிறத பாருங்க. நீ வந்து உங்களுக்கு ஹிந்துவா இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு சலுகை அப்படின்னு இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய நிலையும், நீங்க மதம் மாறினாலும் உங்களுக்கு அந்த சலுகை கிடைக்கும் அப்படின்னு சொன்னா அதை காமிச்சு எத்தனை பேர் இவர்கள் மதம் மாற்றுவார்கள்? அப்ப மதம் மாற்றக்கூடிய ஏஜென்ட்டுகளுக்கு இவர்கள் இன்னைக்கு துணை போகிறார்கள். இப்ப சமீபத்துல தான் ஏற்கனவே இன்னொரு சட்டசபையில் ஒரு தீர்மானத்தை வேற கொண்டு வந்தாங்க.
யார் யாருக்கெல்லாம் அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் பல பேர் சிறைவாசிகளாக இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் முன் விடுதலை கோரி இவங்க வந்து இவங்க வந்து கொண்டு போய் இது வச்சாங்க, சட்டசபையில தீர்மானம் போட்டாங்க. அப்ப இந்த நாட்டை கூட, இந்த நாட்டை, இந்த மக்களினுடைய பண்பாட்டை, இந்த மக்களை நாங்கள் அடகு வைப்போம். எதற்காக? எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில ஓட்டுகளுக்காக, நாங்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்து இதை எல்லாத்தையும் செய்வோம். அப்ப அவர்கள் சட்டவிரோதமான கோரிக்கைகளை எங்கள் முன்னால் வைத்தால் கூட அந்த சட்டவிரோத கோரிக்கைகளை நாங்கள் செய்து தருகிறோம் என்று சொல்வோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அப்ப இன்னொரு விஷயத்தை இதுல பார்க்கணும். அப்ப இன்னைக்கு துலுக்கனோ கிறிஸ்தவங்களோ இன்னைக்கு முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாமே சட்டவிரோதமான கோரிக்கைகளாக இருக்கின்றன. அப்ப அவர்கள் எத்-, அவங்களுடைய இதுக்கு சார்பாக இந்த சட்டத்தை மதிக்காமல் சட்டவிரோதமான கோரிக்கைகளை வைப்பார்கள். அதை வந்து செய்வதற்கு இன்னைக்கு எந்த அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் ஓட்டிற்காக இன்னைக்கு பாஜக உட்பட அனைத்து கட்சிகளுமே இதற்கு வந்து சரண்டர் ஆகுறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு பாஜக கட்சியிலையும் கூட நடந்த ரெண்டு சம்பவங்கள் இப்பவும் கூட நமது மனதை வந்து கவலைக்குள்ளாக்குற விஷயமாகத்தான் இருக்கிறது. பார்க்கிறோம். தூத்துக்குடி பனிமயமாதா சர்ச்சில் இருந்து தான் தூத்துக்குடிக்கான ஸ்டெர்லைட் போராட்டம் தொடங்கியதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
பணிமயமாக
ஆனா அந்த பனிமயமாதா சர்ச்சுக்கு வந்து இவர்கள் போனதும்
மாநில பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை சென்றார்.
அண்ணாமலை சென்றதாக இருக்கலாம், இல்லை காயிதே மில்லத்துக்கு வந்து நாங்கள் போய் சால்வை அணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி போனது, இதெல்லாம் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிய விஷயங்களாக இல்லை. இதெல்லாமும் இவர்களை தாஜா பண்ணுவதற்காக செய்யப்பட்ட சட்டங்கள் தானே, செய்யப்பட்ட விஷயங்கள் தானே. அப்ப இன்னைக்கு இந்துக்கள் சில ஓட்டுகளுக்காக அரசியல் கட்சிகள் கண்ணை மூடிக்கொண்டு சிறுபான்மையினர்களை நாங்கள் தாஜா செய்கிறோம் அப்படிங்கக்கூடிய வேலையை இன்னைக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு ஜனநாயக விரோதமான ஒரு போக்கு. ஏன்னா ஒரு தேர்தல் என்பது ஒரு ஜனநாயகமாக நடக்கக்கூடியது. அந்த சில ஓட்டுகளுக்காக ஜனநாயக விரோதமாக பல வேலைகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இந்த நாட்டில் கட்டமைக்கப்பட்ட அடிப்படை தத்துவம் அந்த இதை வந்து உருகுலைக்கிற மாதிரியாக இருக்கிறது. இந்த செயல்களை வந்து தொடர்ந்து இந்த கட்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா கடைசியா இது இந்த கட்சிகளுக்கே ஆபத்தாக முடியும் என்பதுதான் நம்மளுடைய கருத்து இதுல. அதனால மதத்தை வைத்துக்கொண்டு அரசியல் செய்யக்கூடிய போக்கை அரசியல் கட்சிகள் கைவிட வேண்டும் என்பதை இந்த செய்தியின் வாயிலாக நாம் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது.